தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கோயம்புத்தூர் சென்றிருந்தாங்க. எம்ஜிஆருக்கு அடுத்து இவர் தான் வந்து ஒரு மாஸ் ஹீரோ அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து சொல்றாங்க.
இந்த ஒரு எழுச்சிமிக்க கூட்டத்தினுடைய வருகை என்பதை பார்த்து பொதுவெளிகளில் 1972 அரசியல் கட்சியை தொடங்கிய போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு எந்த அளவிற்கு மக்கள் செல்வாக்கும் ஆதரவும் இருந்ததோ அந்த அளவிற்கு இப்போது இருக்கிறது அப்படிங்கிற பார்வை இருக்குது.
இல்லை, அவருக்கு கிடைச்ச மாதிரி அந்த ஓட்டு ஃபுல்லாக இவருக்கும் கிடைக்குமா சார்?
இல்லை, அதற்கான வாய்ப்பில் அதான் சொல்கிறேன். முதல்ல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் யார், நடிகர் விஜய் யார் அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
இல்லை, இவங்க என்ன சொல்றாங்கன்னா 67 77 எப்படி ஒரு மாற்றம் வந்துச்சோ அதே மாதிரி தமிழக அரசியல் வரலாற்றுல 2026 இதுவரை எதிர்பார்க்காத ஒரு களமா இருக்கும்.
ஒன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சிகளோடு இணைந்து தேர்தலை எதிர்கொண்டால் மட்டுமே ஒரு 4-5 எம்பி ஒரு 10-30 எம்எல்ஏக்கள் பெற முடியும் என்கிற நிலை தான் இதுவரையிலும் இருக்கிறது. இனி திரு விஜய் அதை மாற்றி இந்த ரெண்டு கட்சியையும் வீழ்த்திட்டு அவர் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவாரா? இப்போதைக்கு வர முடியாது. எழுதி வச்சுங்க.
கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட ஓராண்டு ஆயிடுச்சு. பனையூர்லேயே உட்காந்து பண்ணையார் மாதிரி அரசியல்லாம் பண்றாருன்ற மாதிரி குற்றச்சாட்டுலாம் முன் வச்சிருந்தாங்க. அது தொடர்ந்து நேற்று தினம் பார்த்தீங்கன்னா சென்னையில வந்து செய்தியாளர் சந்திச்சு பேசினாரு.
இல்லை, அதாவது அது ஒரு செய்தியாளர் சந்திப்பாகவே இல்லை. போகிற வழியில் அவங்களுக்கு ஒரு அப்பீல் கொடுக்குறாரு. பத்திரிகையாளர் சந்திப்புனா இதனுடைய கொள்கை, லட்சியம், யார் பிரதான எதிரி, யாரை வீழ்த்துறது, எந்த மாதிரி வியூகங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விதமான கேள்விகளுக்கும் அவர் பதில் சொல்லி ஒரு முழுமையான பத்திரிகையாளர் சந்திப்பை பண்ணிட்டாருன்னு சொன்னால் தேறிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் வரும். இது சும்மா போகிற போக்கில் ரெண்டு வார்த்தைகள் ஒரு வார்த்தைகள் பேசிட்டு போகிறதுங்கிறது.
அக்டோபர் 27 விக்கிரவாண்டியில் விஜய் அவர்கள் தவெக மாநாடு நடத்திருந்தாங்க. அதுல வந்து ஆட்சியிலையும் அதிகாரத்திலும் நாங்கள் பங்கு தருவோம், தாராளமாக எங்க கூட கூட்டணிக்கு யார் வேணா வரலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா சொல்லி கிட்டத்தட்ட ஓராண்டு ஆயிடுச்சு, எந்த கட்சி அவங்களோட கூட்டணி வைக்கல. என்ன காரணம்?
மாநாடு முடிந்த ஒரு 1-2 நாள்லேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ரகசிய பேச்சுவார்த்தை நடந்ததாக வெளியில் சொல்லுது.
நடத்தப்பட்டது.
அது பிரேக் ஆகி போய் தான் அடுத்த 2 நாளிலே புஸ்ஸி ஆனந்த் ஒரு அறிக்கை விட்டார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தவெக கூட்டணி, இதை தாண்டி திரு சீமான் அவர்கள் பாமக இதை ஒரு கூட்டணியாக வச்சுக்குவோம், என்டிஏ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி திரு எடப்பாடி முடிவெடுக்கிறார் அப்படிங்கிற தகவல் போனதுனால தான் எடப்பாடி அதை டெல்லியில் தூக்கிட்டு போய் உட்கார வச்சு கூட்டணியை முடிவு பண்ணிட்டாங்க.
உறுதி செஞ்சிட்டாங்க.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www..
cloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு துரை கருணா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன். நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி, சிறப்பு.
ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கோயம்புத்தூர் சென்றிருந்தாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பூத் கமிட்டி அந்த கூட்டம் நடைபெற்றிருந்தது சார். அதில் வந்து கட்சி நிர்வாகிகள் சிலர் வந்து கேரவன் மேலே வந்து தாவி குதிக்கிறது, இந்த மாதிரி தலைக்கவசம் அணியாமல் வாகனத்தை முந்துறது, இந்த மாதிரி சைட்லாம் ஈடுபட்டிருந்தாங்க. அதை வந்து தொடர்ந்து அவருமே கண்டிச்சிருந்தார், கடிதம் மூலியமாக கண்டிச்சிருந்தார். செய்தியாளர்கிட்டையும் சந்திச்சு அவர் வந்து அதை கண்டிச்சிட்டார் அந்த விஷயத்தை. தொடர்ந்து வந்து இதே மாதிரி நடக்காது அப்படின்னு பார்க்கும்போது மதுரையிலையும் திரும்பி அதே மாதிரி ஈடுபடுறாங்க கட்சி நிர்வாகிகள். ஒரு பக்கம் வந்து அவருக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது அப்படின்றத பார்த்தாலும், இன்னொரு பக்கம் வந்து எம்ஜிஆருக்கு அடுத்து இவர் தான் வந்து ஒரு மாஸ் ஹீரோ அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து சொல்றாங்க அவங்களோட கட்சி நிர்வாகிகள் உட்பட ஆதரவாளர் உட்பட. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இதை?
நடிகர் விஜய் அவர்களை பொறுத்தளவில் தமிழ் துறையில இன்றைக்கு மிக பெரும்பான்மையான இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு பிரபல நடிகராக இருக்கிறார்.
ம்.
அவருக்கு ரசிகர் மன்றங்கள் நிறையாவே இருக்கிறது. ரசிகர்கள் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க.
ஓகே.
அவர்கள் ஆர்வ மிகுதியால் இது மாதிரி பண்ணுறாங்க. அரசியல் கட்சியை தொடங்கினதுனால புதிய இளைஞர்கள் கூட சிலர் விஜயை நாடி போகிறாங்க.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மற்ற பல அரசியல் கட்சிகளில் நம்ம பதவி பொறுப்புகளுக்கு வர முடியாது என்கிற பொழுது ஒரு புதிய அரசியல் கட்சிக்கு போனோம்னா நம்ம பதவிகள் பொறுப்புகள் வரலாம் அப்படிங்கிற அந்த உணர்வு, அதனுடைய தாக்கம் இருக்கிற இளைஞர்களும் வர்றாங்க.
ம்.
ஸோ அதுதான் இந்த கூட்டம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ஓகே.
இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவது என்பது இப்போதைக்கு இயலாத காரியம்தான்.
ம்.
ஏன்னா அந்த இளங்கன்று பயமறியாதுங்கிற மாதிரி கொண்டாட்டம் என்று வந்து விட்டாலே நம்ம இளைஞர்கள் வந்து உணர்ச்சி மேலிட்டாலும் இது மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க காலப்போக்கில்.
இல்லை, எல்லா கட்சியிலையுமே இதே மாதிரி இளங்கன்றுகள் இருக்காங்களே.
ஆமாம்மா, நிச்சயமாக அந்த கட்சிகள் எல்லாமே வந்து 75 வருஷம், 50 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் ஆயிடுச்சு. இது புதிய அரசியல் கட்சி.
ம். ஓகே.
அப்போ அந்த ஒரு புது ரத்தம், புது அந்த இளமை வேகம் என்பது இவர்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும்.
ம்.
மற்ற அரசியல் கட்சிகளில் பக்குவப்பட்டவர்கள், அதில் இருக்கிற இளைஞர் அணி, மாணவர் அணி, இளைஞர்களோட பயிற்சி பெற்ற ஒரு அமைப்பாகவே இருக்கும்.
ம்.
அதில் கூடுதலாக இருக்காது. பட் இதில் வந்து நிச்சயமாக இன்னும் ஒரு 1-2 ஆண்டுகளுக்கு இது மாதிரியான போக்கு இருக்கும். காலப்போக்கில் கட்சி கட்டுப்படுத்தி கொண்டு வந்துடுவார்.
ம்.
அது ஒரு பக்கம். அவருக்கான இந்த ஒரு எழுச்சிமிக்க கூட்டத்தினுடைய வருகை என்பதை பார்த்து புதுவெளிகளில் 1972 அரசியல் கட்சியை தொடங்கிய போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு எந்த அளவிற்கு மக்கள் செல்வாக்கும் ஆதரவும் இருந்ததோ அந்த அளவிற்கு இப்போது இருக்கிறது அப்படிங்கிற பார்வை இருக்குது.
ம். இல்லை, அவருக்கு கிடைச்ச மாதிரி அந்த ஓட்டு ஃபுல்லாக இவருக்கும் கிடைக்குமா சார்?
இல்லை, அதற்கான வாய்ப்பில் அதான் சொல்கிறேன். முதல்ல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் யார், நடிகர் விஜய் யார் அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
ம். ஓகே.
நீங்கள் 1936ஆம் ஆண்டு தமிழ் திரையுலகில் காலடி எடுத்து வைக்கிறார். 1947 தான் 11 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் கதாநாயகனாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் வர முடியுது.
ம். ம். முதல்ல வில்லனா நடிச்சார், அதுக்கப்புறம் தான் கதாநாயகன்.
15 படத்தில் ஆமாம், சிறிய சிறிய கதாபாத்திரங்கள், வில்லனா, போலீஸா, சைடு ஆக்டராக தான் வர்றாரு.
கதாபாத்திரம் நடிச்சார். அப்புறம் பராசக்தியில கூட நடிக்க வாய்ப்பு கிடைச்சு அப்புறம் சிவாஜியை நடிச்சாங்க.
அப்போது சொன்னாங்க அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட அப்போ பேசப்பட்டது.
ஆமாம். ம்
47க்கு பிறகு தொடர் வெற்றி நாயகனாக வர்றாரு. அரசியல் களத்துக்கு 1952 53 காலகட்டத்தில் வருகிறார். அப்போதே வந்துடுறாரு.
ம்
வந்து ஒரு 20 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிறார்.
பயணிக்கிறார்.
அவருடைய திரைப்படத்தில் ஒரு பாடல் வரும்ல, ஓடி ஓடி உழைக்கணும் ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்னு. அதை வாழ்வியல் தத்துவமாகவே கடைப்பிடிச்சார். நாடக உலகத்தில் நாலனா ரெண்டனா சம்பாதிக்கிற போதே சக நடிகர்களுக்கு ஒரு பாதிப்புனா உதவக்கூடிய ஒரு தன்மை அவர்கிட்ட இருந்தது.
ம்
நீங்கள் சீன யுத்தத்தின் போது 62ல் 75,000 ரூபா நிதி கொடுக்குறேன்னு அறிவித்து முதற்கட்டமாக 25,000 ரூபா நிதி போய் சேர்ந்த உடனே பண்டிதர் ஜவஹர்லால் நேரு பிரமிச்சு போயிட்டாராம். ஒரு திராவிட இயக்கத்தை சேர்ந்த ஒரு நடிகர் முதன் முதலாக 25,000 ரூபா பணம் கொடுத்துருக்காருன்னு பண்டிதர் ஜவஹர்லால் நேரு இந்திய பிரதமராக இருந்தபோது அவருடைய லெட்டர் பேட்லேயே அவருக்கு பாராட்டு தெரிவித்து கடிதம் இன்றைக்கும் கூட வலைத்தளங்களில் நீங்கள் பார்க்கலாம்.
ம்
அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்தெடுப்பதில் அந்த கட்சியை வெற்றி பாதைக்கு கொண்டு செலுத்துவதில் அவருடைய பங்களிப்பு மிக பிரம்மாண்டம்.
ம்
56 57 எம்ஜிஆர் பிக்சர்ஸை உருவாக்கி அதனுடைய எம்பளம் சின்னம் சொல்கிறோம்ல, ஒரு ஆணும் பெண்ணும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த கருப்பு சிவப்பு வண்ண கொடியை கையில் பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். அது படம் ரிலீஸ் ஆகிற போது அந்த தடை விதித்தாங்க. சென்சாரில் வந்து இல்லை, அது கட்சி கொடியெல்லாம் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை நாங்கள் தரமாட்டோம், அனுமதி தரமாட்டோம்.
ம்
உடனே கோர்ட்டுக்கு போய் வேறு எங்கேயாவது எந்த மாநிலத்திலேயாவது அது மாதிரி கட்சி கொடி இருக்குதான்னு பார்த்து 1952ல் கேரளாவில் ஒரு திரைப்படத்தில் கம்யூனிஸ்ட் கொடி இடம்பெற்றிருக்கும். ஸோ அதை கண்டுபிடிச்சி அதை போய் நம்ம சென்சார் போர்டில் காட்டி ஏற்கனவே இருக்குது, அனுமதிச்சிருக்கிறீங்க அப்படின்னு உடனே தான் அது இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் துணிச்சலாக ஒரு ஆட்சி கட்சியாக காங்கிரஸ் கட்சி இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் துணிச்சலாக இறங்கி அந்த கட்சியினுடைய கொடி கொள்கை, ஒரு படத்தில் உதயசூரியனே பொட்டு வச்சுருப்பார், அவருடைய பேரே உதயசூரியன் இருக்கும், சக்கரவர்த்தி திருமகன் நினைக்கிறேன்.
ம்
கருப்பு சிவப்பு உடை இருக்கும். கட்சியினுடைய கொடிகளையும் கொள்கைகளையும் லட்சியங்களையும் கொண்டு போய் கீழே வரைக்கும் சேர்த்தார்.
அந்த நேரத்தில் ரெண்டு பேருக்கு ரெண்டு பேரும் பக்கபலமாக இருந்தாங்க. இவர் திரைத்துறையில வந்து அவரோட கட்சி கொள்கையில பயன்படுத்தினாங்க.
முழுக்க முழுக்க அதுதான் சொல்கிறேன், முழுக்க முழுக்க எம்ஜிஆர் வந்து அரசியல் களத்தில் நீங்கள் நான் சொன்ன மாதிரி 52 to 72 அவர் இந்த 20 ஆண்டுகள் 1957, 62, 67, 71 4 தேர்தல்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிக்காக பாடுபட்டார்.
ம் ம்
அவர் போகிற இடங்கள்லாம் மக்கள் செல்வாக்கு மணிக்கணக்கில் நாட்கணக்கில் காத்து கிடந்து பார்க்குறதெல்லாம் இருந்தது. மக்களுடைய ஈர்ப்பு, எம்ஜிஆர் ரசிகர்கள் அவருடைய அனுதாபிகள் ஆதரவாளர்களை தாண்டி பொதுமக்களுடைய செல்வாக்கை மிக அபரிமிதமாக பெற்றதால் தான் 72ல் கட்சி தொடங்குறாரு. 6 மாதத்தில் 73 திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல், 3 பெரும் அரசியல் சக்திகளை வீழ்த்துறார்.
ம்
இந்திய தேசிய காங்கிரஸ் மத்திய ஆட்சி கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் மாநில ஆட்சி கட்சி, பெரியவர் காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸ்.
ம்
இந்த 3 பெரும் அரசியல் கட்சிகளை 6 மாதத்தில் புதிய வேட்பாளர், புதிய சின்னம், மாயத்தேவர், இரட்டை இலை, கிட்டத்தட்ட பதிவான வாக்குகளில் பாதிக்கு மேற்பட்ட வாக்குகள், 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி.
ம்
மத்திய ஆட்சி கட்சியான இந்திரா காங்கிரஸ் கட்டுத்தொகை இழந்துருச்சு. மாநில ஆட்சி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாம் இடம் தள்ளப்பட்டது. ஸ்தாபன காங்கிரஸ் வேட்பாளர் NSV சித்தன் தான் ரெண்டாவது இடத்துக்கு வர்றார்.
ம்.
ஒரு 10,000 வாக்குகள் திமுக குறைச்சிருந்தால் அங்கேயே கட்டுத்தொகை இழந்திருக்கும்.
ஓகே.
அந்த அளவிற்கு வெற்றிகரமாக இருந்ததுனால தான் தொடர் வெற்றியை பெற்றார்.
ம்.
1977, 80, 84 தொடர் ஒரு ஆர்டிக் வெற்றியை பெற்றார்.
3 முறை தொடர்ந்து வெற்றி பெற்றார். அமெரிக்காவில் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கூட வெற்றி பெற்றிருந்தார்.
தமிழகத்தினுடைய, அதுதான் சொல்கிறேன், நீங்கள் தமிழ்நாட்டினுடைய ஒரு ஆகப்பெரிய அரசியல் சாணக்கியன் ராஜதந்திரி என்று பொதுவெளியில் பேசப்பட்ட திரு கருணாநிதியை 13 ஆண்டுகள் கோட்டை பக்கமே தலைகாட்ட விடாத அளவுக்கு ஒரு தொடர் வெற்றியை பெற்றார்ல.
ம்.
அந்த அளவிற்கான செல்வாக்கு திரு விஜய்க்கு வருவதற்கு எவ்வளவு காலமாகும்?
இல்லை, இவங்க என்ன சொல்றாங்கன்னா 67 77 எப்படி ஒரு மாற்றம் வந்துச்சோ அதே மாதிரி தமிழக அரசியல் வரலாற்றில் 2026 இதுவரை எதிர்பார்க்காத ஒரு களமா இருக்கும், ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கு எங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, நிச்சயமாக திரு விஜயை ஆதரிக்கிறவர்கள், விஜய் கட்சியில் இருக்கிறவங்க, விஜய் போட்ட நிர்வாகிகள், விஜய் போட்ட ஆலோசகர்கள், அவருடைய வியூக வகுப்பாளர்கள், அவங்க பூரா அதை தான் பேசிகிட்டு இருப்பாங்க, பேசுவாங்க.
ம். ஓகே.
இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் தேர்தல் கள யதார்த்தம் கிட்டத்தட்ட நான் ஒரு 55 56 ஆண்டுகளாக நான் இதில் பயணித்துக்கிட்டு இருக்கேன்.
ம். அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே.
திரு விஜய் மாற்றம் வேணும்னு வர்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு புதிய அரசியல் கட்சியை கொண்டு வர வேண்டும், ஒரு புதிய ஆட்சி அதிகாரத்தை புதியவர்கள் வந்து அமைக்க வேண்டும் அப்படிங்கிற பார்வை இருக்குது.
ஓகே. ஒரு மாற்ற ஒரு கட்சி வேணும். ம்.
அதற்கான முன்முயற்சியில் 80-90களிலிருந்தே தொடங்கினாங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி தான் வந்தாங்க. மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்களும் வந்தார். மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி, செல்வி ஜெயலலிதா இரண்டு பெரும் ஆளுமை மிக்க தலைவர்கள் இந்த காலகட்டத்திலே அவர் வந்தார்.
2005லேயே வந்தார். ஆமாம்.
மாற்றத்தை கொண்டு வருவேன் அப்படின்னு அவர் வந்தார்.
ம்.
அவர் தன்னுடைய அந்த ரசிகர் மன்றத்தையே அவர் அரசியல் கட்சி மாதிரி கட்டமைப்பை உருவாக்கினார். கீழே கிளைக்கழகத்திலிருந்து அந்த கிராம கிளை, நகரம், பேரூர், ஒன்றியம், மாவட்டம் அப்படின்னு அமைப்புகளை போட்டு கொடியையும் அவங்க கட்சிக்குன்னு தயார்படுத்தி அந்த ரசிகர் மன்றத்திற்குன்னு தனி கொடி, அந்த ஸ்டார்ச் போட்ட கொடி தயார் பண்ணி அவர் கட்டமைப்போடு கொண்டு வந்த நிலையிலும் கூட அவர் ஒருவர் மட்டும்தான் முதல் தேர்தலில் வெற்றி பெற முடிஞ்சது.
ம். ம். ஆமாம்.
ஒரு 2.5-4% 8-10% வந்தார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொண்டதனால் தான் அவரால் 29 இடங்களை வெற்றி பெற்று பிரதான எதிர்க்கட்சி, பிரதான எதிர்க்கட்சியாக அவரால் வர முடிஞ்சது.
2011ல். ம். வர முடியும்.
இதுதான் இங்கே உள்ள தேர்தல் கள யதார்த்தம்.
ம்.
ஒன்று, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சிகளோடு இணைந்து, அது எந்த தேசிய கட்சியானாலும் மாநில கட்சிகளானாலும் இவர்களோடு இணைந்து தேர்தலை எதிர்கொண்டால் மட்டுமே ஒரு 4-5 MP, ஒரு 10-30 எம்எல்ஏக்கள் பெற முடியும் என்கிற நிலை தான் இதுவரையிலும் இருக்கிறது.
ம்.
இனி திரு விஜய் அதை மாற்றி ஒரு பெரிய அளவில் இந்த ரெண்டு கட்சியையும் வீழ்த்திட்டு அவர் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவாரா?
ம்.
இப்போதைக்கு வர முடியாது. நான் எழுதி வச்சுங்க, இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் விஜய் பாடுபடணும்.
ம்.
இந்த 2026 தாண்டி 2031ஐயும் தாண்டி அதுக்கு அடுத்த தேர்தலுக்கு தான் அவர் வெற்றிக்கான பாதையில் போக முடியும்.
இல்லை, அடுத்த ம்.
காரணம் என்னன்னு சொல்கிறேன். இப்போ இன்றைக்கு 234 தொகுதிகளிலும் விஜய் தன்னுடைய வேட்பாளரை நிறுத்துவார். இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக புதியவர்கள், இளைஞர்களை நல்லவர்களை, லட்சியவாதிகளை நிறுத்தி இருக்கிறேன், இவங்க எந்த தவறும் செய்யலை, இனிமேலும் செய்ய மாட்டார்கள், லஞ்ச ஊழலில் ஈடுபட மாட்டாங்க, இவர்கள் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க மாட்டார்கள் என்கிற உறுதியெல்லாம் சொல்லுவாங்க. சொல்லி எங்களுக்கு மாற்றத்தை, அரசியல் மாற்றத்தை, திமுக அதிமுகவை வீழ்த்தி புதிய ஆட்சி அமைப்பதற்கு வாக்களியுங்கள் என்று போவாங்க. இந்த வேட்பாளர்களை எதிர்த்து திமுகவில் நிற்பாங்களா? அவன் யாராக இருப்பான்?
ம்.
பழந்தின்னு கொட்டப்பட்ட ஆசாமியாக இருப்பான். முன்னாள் எம்பி, முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்எல்ஏ, அந்த பகுதிகளில் அந்த மாவட்டத்தில் பிரபலமானவர்கள்.
ஓகே.
திராவிட முன்னேற்ற கழகத்தை தாண்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தவெகவை எதிர்த்து யார் இருப்பான்? அவனும் பிரபலமானவன்.
ம் ம்.
காங்கிரஸ், பொது உடைமை கட்சி எல்லோருமே. இதை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் வாக்குகளுக்கு பணம் கொடுக்கும், நிச்சயம் பணம் கொடுக்கும். இவங்க 500 கொடுத்தா அவன் 1000 கொடுப்பான்.
இவர் கொடுப்பாரா? விஜய் அவர்கள் கொடுப்பாங்களா தவெக சார்பா?
இல்லை இல்லை, அவங்க தான் சொல்லிட்டாங்கல்ல அந்த மாணவர்கள் மத்தியில் வந்து
ம். இல்லை, நிறைய கொடுத்த கட்சிகளை நாங்கள் கொடுக்கலன்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை இவர் முதல் இதுலேயே மாணவர்கள் மத்தியில் பேசினார்ல, 234 தொகுதியிலே மாணவர்களை அழைத்து பேசுகிற போது நீங்கள் இப்போவே உங்கள் அப்பா அப்பான்ட்டா சொல்லிடுங்க, ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது அப்படின்னு.
ம். இளைஞரணி பாட்டுவாங்க. ம்
அப்போ அதில் உறுதியாக இருப்பாங்கன்னு நம்புவோம்.
ம் ம். ஓகே.
ஒருவேளை இவர் நிறுத்துகிற 1-2 வேட்பாளர்கள் இந்த அரசியல் கட்சியில் இருந்து வருகிற சில பேரை நிறுத்துவாங்கல்ல, அவங்க யாராவது பண்ணலாமே ஒழிய இவர் நிறுத்துகிற ரசிகர் மன்றத்தை சேர்ந்த நிர்வாகியாக இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக பெரிய அளவில் பணபலம் இருக்காது. ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து சம்பாதிக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணமும் உணர்வும் இப்போதைக்கு அவர்களுக்கு இருக்காது. திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிறவர்களுக்கு நிச்சயமாக அந்த எண்ணமும் நோக்கமும் இருக்கும். வெற்றி தான் இலக்கு, நாம் என்ன செலவு பண்ணாலும் வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஒன்று அறிமுகம் இல்லாத வேட்பாளர்கள், இன்னொன்று பணபலம் இல்லை. இன்றைக்கு தேர்தல் வெற்றியை தீர்மானிக்கிறது பணம் தான் அப்படிங்கிறது ஆயிடுச்சு.
ம்.
நம்ம பல பதிவுகளில் பேசியிருக்கோம்.
கண்டிப்பாக.
பக்கத்து ஊருக்கு வேட்பாளர் பணம் கொடுத்துட்டாரு, எங்களுக்கு இன்னும் பணமே கொடுக்கல, அதனால் சாலை மறியல் பண்ணுறோன்னு மறியல், அந்தளவுக்கு ஜனநாயகத்தை நம்ம கொண்டு போய் நிறுத்திட்டோம் ரோட்டில்.
ம்.
அப்போ இந்த நிலைப்பாடு இருக்கிற பொழுது ஆட்சி அதிகாரத்திற்கு வருவது 45% மேலே ஓட்டு வாங்கணும், 120 தொகுதிக்கு மேலே வெற்றி பெறணும். இந்த தேர்தலில் திரு விஜய் அவர்கள் நேரடியாக களமிறங்கி தனித்து தவெக போட்டியிட்டால் விஜய் வெற்றி பெறலாம். அவரை தாண்டி 1-2 பேர், அதே தான் சொல்கிறேன், விஜயை விடவும் விஜயகாந்த் அரசியலில் பக்குவப்பட்டவராக இருந்தார்.
அவர் ஒரு ஆள் வேணா வெற்றி பெறலாம். ஆமாம்.
மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போன்றே உதவுகின்ற மனப்பான்மை இருந்தார். வறுமை ஒழிப்பு தினமணி ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அவர் வந்து உதவுகிற மனப்பான்மை இருந்தார். பொது வெளிகளில் அன்றைய ஆட்சியினருக்கு எதிராக துணிச்சலாக குரல் கொடுத்தார். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய பிரதான எதிரி, அதை வீழ்த்துவோம் என்று களத்துக்கு வருகிற திரு விஜய் இன்னும் வரலையே. ஆர்ப்பாட்டம், போராட்டம், மறியல் இறங்கலை இல்லை.
ம்.
இதை எக்ஸ்போஸ் பண்ணால் தானே உங்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு வரும்.
ஓகே.
ஆமாம், இவர் வந்தால் நல்லது பண்ணுவார் அப்படின்னு.
ம்.
அப்போ இது சரியான காலம் இல்லை. இன்னும் இந்த ஒரு ஆண்டுகள், இதை தாண்டி இன்னொரு 5 ஆண்டுகள் மக்கள் பிரச்சனைகளுக்காக யார் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோ அவர்கள் செய்கிற சிறு சிறு தவறுகளை கூட உடனுக்குடன் சுட்டி காட்டி, நீங்கள் வெறும் வீட்டில் இருந்துட்டு அறிக்கை விட்டுட்டு வந்தாலே நமக்கு களத்துக்கு வரணும் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம். இப்போ எம்ஜிஆர் அடைஞ்ச மாதிரி ஒரு இலக்கை வந்து விஜய் அவர்கள் அடைய முடியும்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, இப்போதைக்கு நான் என்ன சொல்கிறேன், திரு எம்ஜிஆர் அவர்களை போன்ற அரசியல் வெற்றியை பெறுவதற்கு தமிழ்நாட்டில் இதுவரையிலும் எவரும் இல்லை, இனிமேலும் எவராலும் சாதிக்க முடியாது, யாராக இருந்தாலும் முடியவே முடியாது.
ம். அது விஜயா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. ம்.
திரு விஜய் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியில் தன்னுடைய அரசியல் பயணத்தை மக்களுக்கானவராக அவருடைய வழியில் பயணித்தால் நிச்சயமாக அவர் அந்த இலக்கை அடைவதற்கு நான் சொன்ன மாதிரி தான் 5-10 வருஷம் மக்களுக்கான பிரச்சனையில் அவர் மக்களோடு இணங்கி வரணும், இறங்கி வரணும்.
சரி. ம். ம்.
அவர்களோடு ஐக்கியப்பட்டு மக்களுடைய நம்பிக்கையை பெற்று அவர்களுக்கான சிறு சிறு பிரச்சனைகளுக்காவது குரல் கொடுத்து அப்படி வருகிற பொழுது தான் நிச்சயமாக அப்படி வரும். அந்த மாதிரியான உழைத்தால் நிச்சயமாக உயர்வு நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம்.
ம். ஓகே.
இந்த 2026 அது சாத்தியமில்லை என்பதுதான் என்னுடைய பார்வை, என்னுடைய கருத்தும் அதுதான்.
ஓகே சார், நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுக கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட 72கள் ஆரம்பித்த கட்சி இப்போ 2026 வரைக்கும் பயணிச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டுகாலமாக 50 ஆண்டுகள் மேலே வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து தமிழக அரசு வரலாற்றில் எத்தனையோ நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. சில நாட்கள்லேயே அவங்க எதுக்காகலாம் கட்சி ஆரம்பிச்சாலும் அதையே மறந்துட்டு அந்த கட்சி கூட கூட்டணி ஆரம்பிச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி பார்க்கும்போது விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கியிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு கடந்த ரெண்டாம் ஆண்டு அடி எடுத்து வச்சிருக்காங்க. அவருடைய அரசியல் பயணங்கிறது 2026ஓட முற்றுப்பெற்று வேற ஒரு கட்சி கூட கூட்டணி போய் இந்த கட்சி கரைய வாய்ப்பு இருக்குமா, இல்லை நீடிச்சு போக வாய்ப்பு இருக்குமா சார்?
இல்லை, நீங்கள் குறிப்பிட்டது சரியானது தான். மிக பிரபலமான தமிழ்நாட்டுடைய ஆகச்சிறந்த நட்சத்திரம் என்ற நடிகர் திலகம் சிவாஜி கணேசனே கட்சி தொடங்கி அவரால் வெற்றி பெற முடியல.
ஓகே, கண்டிப்பாக வெற்றி பெற முடியல.
டி ராஜேந்தர் வந்தார்.
ம்.
பெண்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய செல்வாக்கான அவருடைய அந்த எதுகை மோன வசனங்கிறதே மிக பிரபலமானது.
ஓகே. ம். ம். ம்.
அவர் ஒரு அரசியல் கட்சி தொடங்கி முடிஞ்சிட்டார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தன்னுடைய கலையுலக வாரிசு என்று அறிவித்த மரியாதைக்குரிய பாக்யராஜ் அவர்கள், அவரும் அரசியல் கட்சியை தொடங்கி அவராலையும் முடியலை.
வந்தாரா? ம்.
தொடர்ந்து ஆமாம், கமல்ஹாசன் ஆகட்டும், சரத்குமார் அவர்கள் வந்தாங்க.
கமல்ஹாசனாக இருக்கட்டும், கார்த்திகா அவர்கள்ட்ட. ம். ஆமாம்,
1-2 முறை எம்எல்ஏவாக கூட இருந்தார். அவரால் முடியலை.
திரும்ப பாஜகவில் போய் அடைஞ்சிட்டாங்க.
திரும்ப போய் இப்போ பாஜகவில் ஐக்கியமாயிட்டார்.
ம்.
மரியாதைக்குரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எப்படியாவது வந்து அரசியல் களத்தில் அவர் 1900 கிட்டத்தட்ட 91, 96 காலகட்டத்திலே ஒரு 10-30 வருஷமாக அரசியலுக்கு வரணும்.
ம். ம். இந்த படையப்பா அந்த டைமுங்க.
ஆமாம், அப்படி தொடர்ந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி ஒரு கட்டத்தில் ரஜினியுடைய அந்த மக்கள் இயக்கம் கட்டமைப்பு மாதிரி கொண்டு வந்து கீழே வரைக்குமே உருவாக்குனாங்க.
ம். ம்.
பல மாவட்டங்களில் கிளை அமைப்பிலிருந்து ஒவ்வொருமே போட்டு வந்தாங்க. நான் வருகிறேன் என்று அறிவித்து விட்டும் முடியலை. ஏன்னா அவர் தமிழகத்தினுடைய அந்த அரசியல் கள யதார்த்தத்தை முற்றும் முழுவதுமாக உணர்ந்திருந்ததால் இதனால் நம்ம வெற்றி பெற முடியாது, இதுவரையிலும் திரைப்பட மூலமாக சேர்த்து வைத்த புகழும் பெருமையும் அப்படியே அடியோடு சரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு உஷாராக போயிட்டார்.
கண்டிப்பாக சார், புரிந்தார். ஆமாம். ம்.
இப்போ இந்த வரிசையில் நடிகர் விஜய் இடம்பெறுவாரானால் விஜயினுடைய எண்ணம், செயல்பாடு, நோக்கம், அவருடைய தொலைதூர பார்வை, அவருக்கு இருக்கிற அந்த போராட்ட குணம், போராளித்தன்மை, விடக்கூடாது, எப்படி நாம் வெற்றி அடைந்தே தீர்வேன் என்கிற போர்க்குணத்தோடு வந்து எதை இழந்தாலும் பரவாயில்லை என்கிற மாதிரியாக அவர் களமாடினால் அடுத்தடுத்த காலகட்டங்கள், ஏன்னா கட்டமைப்பை உருவாக்குவதற்கு நிச்சயம் 5 வருஷம் ஆகும்.
ம். ம். ஓகே.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்னைக்கு 50-60 ஆண்டுகளாக ஒரு வலிமையான கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறாங்க. சாதாரண கிராமங்களை தொடங்கி இப்போ விஜய் கட்சியில் இருக்கிற அடிப்படை உறுப்பினர்கள் இருக்காங்களே, அதை விட 2 மடங்கு கூடுதலாக திமுக அதிமுகவில் நிர்வாகிகளே இருப்பாங்க.
ம்.
ஸோ இந்த நிலையை, இந்த கட்டமைப்பை உருவாக்குவதற்கு இந்த 5 ஆண்டுகள் அவருக்கு குறைந்தபட்சம் ஆகும்.
ம்.
கட்டமைப்பை உருவாக்கி அப்புறம் மக்கள் பிரச்சனைக்காக களம் வந்து தொடர் சரிவை சந்தித்து வந்தால் ஒதுங்கிடுவார். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி ஓரளவுக்கு வெற்றிக்கான பார்வை தெரிகிறது அப்படின்னா, இப்போ திரு சீமான் அவர்கள் மாதிரி ஒரு 8% இவ்வளோ காலம், ஆமாம், ஒரு 8.5% 9% வந்து இன்றைக்கி ஒரு பதிவு பெற்ற அரசியல் கட்சியாக போராடி போராடி கொண்டு வந்துட்டார்.
ம். படிப்படியாக மேலே போனோம். ம். ஓகே.
இந்த போராட்ட குணம் தனியர் விஜய்க்கு இருக்குமா?
ம்.
சந்தேகம். அப்படி வருகிற பொழுது இந்த 2026 தேர்தலில் நாம் தோற்றாலும் பரவாயில்ல, இந்த 5 ஆண்டுகள் ஒரு புதிய வியூகத்தை வச்சு மக்களை பிடிச்சி 2031 பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த 5 ஆண்டுகளும் களம் இறங்கினாருன்னா ஓரளவுக்கு அங்கேயும் ஒரு கணிசமான வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம். ஓகே. ம்.
ஆனால் என்னை பொறுத்தளவில் மக்களுக்கானவர் என்பதை நிரூபிப்பதற்கு 10 ஆண்டுகள் நடிகர் விஜய் அவர்கள் போராட வேண்டியது இருக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
குறைஞ்சபட்சம் ஆகும். இப்போ நீங்கள் குறிப்பிட்ட எல்லா நடிகரும் பார்த்தீங்கன்னா அவங்களாம் ஒரு கட்டத்துக்கு மேலே நடிப்பு துறையில் வந்து சினிமா துறையில் வந்து அவங்க வயசு அதிகமாகி அதுக்கப்புறம் இதுலேருந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்றதுனால அரசியல் ஆதாயத்துக்காகவோ இல்லை மக்களுக்கு நல்லது செய்யணுன்றதுக்காகவோ கட்சி தொடங்கி வந்திருப்பாங்க. ஆனால் விஜய்ங்கிறவர் அப்படி கிடையாது இல்லை சார். ஏன்னா சினிமாவில் அவர் உச்சத்தில் இருக்கவர், கிட்டத்தட்ட 250 கோடி சம்பளம் வாங்குற, இந்தியாவில் இது வரைக்கும் யாரும் அவ்வளோ சம்பளம் வாங்கல. ஷாருக் கானுக்கு அதை விட ஓவர்டேக் பண்ணியே போயிட்டார் அவர். அப்படிப்பட்டவர் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் மக்களுக்காக வரேன், உங்களுக்காக நான் வரேன் அப்படின்னு வரும்போது மக்கள் மத்தியில் சரி எல்லாத்தையும் தூக்கி எரிஞ்சிட்டு நமக்காக வராரு அப்படின்றதுனால ஒட்டுமொத்த மக்களும் அவர் பின்னாடி போக வாய்ப்பு இருக்காதா?
தம்பி, நான் அடிக்கடி உங்களுக்கு அதான் சொல்கிறேன், தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்களின் மனநிலை வேறு, இங்கே இருக்கிற அரசியல் கள நிலவரம் என்பதும் வேறு.
ஓகே. ரசிகர்களோட மனநிலை.
நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி ஒரு தூய அரசியலை கையில் எடுத்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மக்கள் சக்தி இயக்கம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. டாக்டர் MS Udayamoorthy அமெரிக்காவில் பல ஆயிரக்கணக்கான மக்களுடைய நன்மதிப்பை பெற்றவர், ஒரு மிகப்பெரிய தத்துவார்த்த பேராசிரியரெல்லாம் அங்கே பணியாற்றியவர், மிக உயர்ந்த சிந்தனையாளர்.
ம்.
அவர் இங்கே வந்து மக்கள் சக்தி இயக்கத்தை தொடங்கி ஒரு அரசியல் கட்சியை அதை அமைப்பாக மாற்றி களத்துக்கு வர்றார். ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்க முடியல.
ம்.
இந்த IIT student இருக்காங்கல்ல, அவங்க கண்ட 2001 2006 ஒரு 6 பேர் பரீட்சார்த்தமாக நாங்கள் அரசியலில் மாற்றம் கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் உள்ள ஒரு 6 தொகுதிகளை தேர்ந்தெடுத்து மிகப்பெரிய நூற்றுக்கணக்கான கல்லூரி மாணவ மாணவிகள் அவங்களுக்காக வீடு வீடாக போய் காலில் விழுந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம், இந்த பிள்ளைங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுமே படித்த பட்டதாரிகள் ஒரு இடத்துல கூட ஒருத்தன் கூட டெபாசிட் வாங்க முடியல.
ம்.
ஆக இந்த மக்களுடைய என்ன ஓட்டம் என்பது யாரால் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும் அவர்களுக்கு மட்டுமே வாக்களிப்போம். அவங்க தவறு செய்கிறாங்க, லஞ்ச ஊழலில் ஈடுபட்டாங்க, பணம் சம்பாதிச்சிட்டாங்க, அதை எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. நீங்கள் ஜனநாயக ரீதியில் ஒரு தேர்தல் நடைபெற்று சரியானவர்களை, விவரமானவர்களை, மக்களுக்கு பாடுபடுவார் என்று நம்புகிறவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழல் என்பது நம்ம தமிழ்நாட்டில் இல்லை.
ம்.
அது ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்டம் தான்.
ம். இல்லை, எம்ஜிஆர் அவர்களை பார்த்து கட்சி தொடங்கினது தான் என்டிஆர் அவர்கள். அவர் கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட ஓராண்டுகளே ஆந்திராவில் வந்து முதலமைச்சராக இருந்தாங்க. இப்போ அதனுடைய கட்சியினுடைய சந்திரபாபு நாயுடு தான் தற்போது முதலமைச்சராகவும் இருக்காங்க. அதே மாதிரி ஒரு சூழ்நிலை இங்கே வராதா சார்? எம்ஜிஆர் ரோல் மாடல் தமிழ்நாட்டில் இருந்த எம்ஜிஆர் மாதிரி திரும்ப விஜய் வர வாய்ப்பு இருக்காதா?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். நீங்கள் இங்கே எப்படி தமிழ்நாட்டில் மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்களை மக்கள் போற்றி பாராட்டினார்களோ, மிதமிஞ்சிய ஆதரவை தெரிவித்தார்களோ, அதே மாதிரி தான் என்டிஆர் அங்கே தேவுடான்னு தேவுடா கடவுள் மாதிரி அவர் கிருஷ்ணர் வேடம் போட்டு போகிற போது.
ஆமாம்.
எனவே அந்த செல்வாக்கு என்பது நீங்கள் பொதுமக்கள் வாக்காளர்களுடைய செல்வாக்கு. அது திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு என்டிஆருக்கும். திரு விஜய்க்கு இருப்பது வெறும் ரசிகர்கள் செல்வாக்கு தான்.
ம்.
ரசிகர்களை தாண்டி பொதுமக்கள் மத்தியில் இன்றைக்கு போகிறாரு, வர்றாங்க, மக்கள் கூட்டம் இருக்கும் நிச்சயமாக. இந்த ரசிகர்களை தாண்டி நடிகர்களை பார்க்குறதுக்குன்னு ஒரு பெரிய பொதுமக்கள் கூட்டமே வரும்.
ஓகே.
எந்த பகுதிக்கு யார் போனாலும் சரி, நிச்சயமாக யாராக இருந்தாலுமே பொதுமக்களுடைய கூட்டம் வரும்.
நம்ம பகுதியில் இருந்தாலும் நம்மளே கூட போய் பார்க்க வாய்ப்பு இருக்கு. ஆமாம். ம்.
அது வாக்கு இல்லை.
கண்டிப்பாக.
நீங்கள் சமீபத்தில் தான் நினைக்கிறேன், கோயம்புத்தூரில் திரிஷாவா யாரோ ஒரு நகைக்கடை திறப்புலாக போகிற போது இது கோவை மாநகரமே ஸ்தம்பிச்சு போச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ம். நயன்தாரா ஒரு இடத்துக்கு போனாங்க, அங்கே கூட்டம் வந்துச்சு.
அதை தாண்டி நம்முடைய மதிப்புக்குரிய நண்பர் வடிவேலு அவர்கள் திமுக பிரச்சாரத்துக்கு போகிற போது பார்த்தீங்களா, கூட்டத்தை பார்த்துட்டு திமுகவே மிரண்டுட்டாங்களாம்.
ம். ம்.
இந்த முறை அண்ணா திமுக 10 இடம் கூட ஜெயிக்க மாட்டான், நம்ம தான் ஜெயிச்சு ஆட்சிக்கு வருவோம்னு. இல்லை, அது வாக்குகளாக மாற வாய்ப்பு இல்லை.
ம்.
இப்போ இன்னும் நான் நடிகர் விஜயையோ மற்ற நடிகர்களையோ குறை சொல்வதற்காக இல்லை,
ஓகே. கள நிலவரங்கிறது வேறன்னு சொல்கிறீங்க.
கள நிலவரம் என்பது வேறு மாதிரி.
ஓகே.
எனக்கு இன்னொரு நினைவு வருது.
ம்.
1972 அல்லது 71 நினைக்கிறேன். நான் அப்போ வத்தலக்குண்டு நகரத்தில் இருந்தேன். பக்கோடா காதர் கொடைக்கானலுக்கு ஷூட்டிங் போயிட்டு அங்கே வத்தலக்குண்டில் இறங்கி கடை வீதிக்கு போகிறதுக்காக போனார். இந்த ரெண்டு பக்கமும் ரோடே ஸ்தம்பிச்சு போச்சு. நடிகர் தவக்கலை இது பக்கோடா காதர், பக்கோடா காதர் கூட்டம்.
ம். ஓகே.
அதனால் திரை பிரபலங்கள் வருகிற பொழுது அவர்களை பார்க்க வருகிற கூட்டம் என்பது எல்லா இடங்களிலும் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அதிகமாக இருக்கும்.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அதிகமாக இருக்குது, ஆந்திராவிலையும் அதிகமாக இருக்குது.
ம்.
நீங்கள் கேரளாவிலையும் போனால் அந்த மாதிரி இருக்காது.
இருக்காது. ஆமாம். அவங்க அதை பக்குவம் அடைஞ்சிருக்காங்க.
நடிகர்கள் அவங்க அது அந்த அளவுக்கு ஆமாம் ஆமாம் அது வேறு அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துட்டு போவாங்க.
தலைவன் வேற, நடிகன் வேற அப்படின்னு. ம்.
அவங்க இயல்பாக நடந்து போயிட்டுருப்பாங்க. இங்கே நம்ம அந்த கிரேஸ் ஈர்ப்பு இருக்குல்ல, அந்த ஒரு கரிஷ்மாட்டிக் ஈர்ப்பு, அந்த ஈர்ப்பு என்பது தமிழ்நாட்டில் மக்களுக்கு அதிகம்.
ம்.
அது விஜய்க்கு கொஞ்சம் அதிகமாக அந்த ஈர்ப்பு இப்போ இருக்குங்கிறதுனால அந்த கூட்டம் வருகிறது.
ஓகே.
இந்த கூட்டம் அரசியலில் இவருக்கு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வெற்றியை தருமா?
ம்.
மிகப்பெரிய கேள்விக்குறி.
அப்படின்னு கேள்விக்குறியா இருக்குது. ஓகே.
இப்போதைக்கு அது சாத்தியமில்லை. எதிர்காலத்தில் சாத்தியப்படலாம் விஜயின் அணுகுமுறையை பொறுத்து.
ம். அக்டோபர் 27 விக்கிரவாண்டியில் விஜய் அவர்கள் தவெக மாநாடு நடத்திருந்தாங்க. அதில் வந்து ஆட்சியிலையும் அதிகாரத்திலும் நாங்கள் பங்கு தருவோம், தாராளமாக எங்கள் கூட கூட்டணிக்கு யார் வேணா வரலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் சொல்லி கிட்டத்தட்ட ஓராண்டு ஆயிடுச்சு, எந்த கட்சியும் அவங்களோட கூட்டணி வைக்கல. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
மாநாடு முடிந்த ஒரு 1-2 நாள்லேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ரகசிய பேச்சுவார்த்தை நடந்ததாக வெளியில் சொல்லுது.
நடத்தப்பட்டது. ம்.
30-40 தொகுதி வரைக்கும் தரோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னாங்க.
ஓகே.
இவங்க தரப்புலேருந்து இல்லை, நாங்கள் முதல் கூட்டத்திலே ஆட்சி அதிகாரம்னு பேசிட்டோம், எனவே அது மாதிரி கூட்டணி ஆட்சின்னு பேசினா பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
பாதிக்கு பாதி சீட்டா? ம் ம்.
அது பிரேக் ஆகி போய் தான் அடுத்த 2 நாள், ஆமாம், அடுத்த 2 நாளையிலே புஸ்ஸி ஆனந்த் ஒரு அறிக்கை விட்டார், அதிமுகவோட நாங்கள் பேசலை அப்படிங்கிற மாதிரி.
பாஜக பக்கம் போனாங்க. ம் ம் ம்
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தவெக கூட்டணி, இதை தாண்டி திரு சீமான் அவர்கள் பாமக இதை ஒரு கூட்டணியாக வச்சுக்குவோம், என்டிஏ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி, பாஜக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி திரு எடப்பாடி முடிவெடுக்கிறார் அப்படிங்கிற தகவல் போனதுனால தான் எடப்பாடி அதை டெல்லியில் தூக்கிட்டு போய் உட்கார வச்சு கூட்டணியை முடிவு பண்ணிட்டாங்க.
ம் ம். உறுதி செஞ்சுட்டாங்க. கண்டிப்பாக.
அப்போவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெல்லி அறிவிச்சிட்டு வந்ததுக்கு பிறகு இங்கேயும் வந்து ஒரு உண்மையை ஒத்துக்கலை. யாரே திரு எடப்பாடி பழனிசாமி டெல்லியிலையும் மக்கள் பிரச்சனை பேசணும், இங்கேயும் மக்கள் பிரச்சனை தான்.
ம் ம். மக்கள் பிரச்சனைக்காக தான் போனேன் அப்படின்ட்டார்.
இப்போ என்ன இல்லைங்க, அவரே ட்வீட் போட்டிருக்காரு, எக்ஸலத்தில் பதிவு பண்ணியிருக்காரு, மறுநாள் பேட்டியில் சொல்கிறாரு என்டிஏ தலைமையில் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிமுக கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்களே அப்படின்னதுக்கு அது அவங்க கருத்து, எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது அப்படின்னாரு.
ம் ம் ம்.
4 நாள் பார்த்தாங்க, அமித்ஷா நேராக இங்கே வந்துட்டார், கூப்பிட்டு வந்து ஸ்டார் ஹோட்டலில் உட்கார வச்சு இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு போயிட்டார்.
ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டாரு. ம் ம்
அப்போ இவங்களுக்கு பிரேக் ஆகி போச்சு. ஆனாலும் திரு விஜயினுடைய இந்த வாக்கு வங்கியும் நமக்கு வந்ததுன்னு சொன்னால் என்டிஏ அணிக்கு, என்டிஏ அண்ணா திமுக கூட்டணிக்கு வந்ததுன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக எளிதில் வீழ்த்தி விடலாம் அப்படிங்கிற கருத்தாக்கம் ரெண்டு தரப்புமே இருக்குது.
ம்.
எனவே அது தொடர்பாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் உண்மைன்னு நமக்கு தெரியலை.
உண்மைன்னு தெரியல. ம்.
ஒருவேளை அப்படி ஒரு கூட்டணி அமையுமே என்றால் சீட் ஷேரிங்லேயே பெரிய பிரச்சனை ஆகிடும்.
ஓகே.
ஏன்னா ஒரு 140 150 இடங்களில் அதிமுக நின்னா தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடிய தனித்த வெற்றியை பெறும். அதற்கு குறைவான இடங்களை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் எல்லோருமே 30 சீட்டு 40 சீட்டுன்னு கேட்பாங்க. சீட் ஷேரிங்கில் பிரச்சனை இருக்குது. அது என்ன மாதிரி அதை கொண்டு வருவாங்கன்னு தெரியல.
ம்.
அப்படி ஒரு நெருக்கடியை கொடுத்து கூட்டணி ஆட்சி என்கிற அந்த ஒரு நிலைப்பாட்டை என்டிஏ ஏற்படுத்துமாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது.
இல்லை, விஜயகாந்த் 41 சீட்டு கொடுத்தாங்க, அதில் 29 ஜெயிச்சிருந்தார் 2011.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் அவரோட பார்க்கும்போது 30 40 விஜய்க்கு ரொம்ப கம்மியாக தானே இருக்கு. ஏன்னா அவர் வாக்கு வங்கி ப்ரூவ் பண்ணாரு, இவர் ப்ரூவ் பண்ணலையா?
இல்லை இல்லை இல்லை, அவர் ஆமாம் ஆமாம் ஆமாம், அவர் வந்து அவர் ஒரு முறை ஜெயிச்சு வாக்கு வங்கி நிறைய இருக்குன்னு நிரூபித்தார்.
ம்.
நீங்கள் 2019 ஆமாம் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட 19 தொகுதிகளில் 1 லட்சத்துக்கு மேலே ஓட்டு வாங்கியிருந்தாங்க.
சரி.
நம்ம 2019 தான் தேமுதிக வாங்கியிருந்தாங்க.
ம் ம்
பரவலாக தமிழ்நாடு முழுவதுமே ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு சட்டமன்ற தொகுதிக்கு 20,000 30,000 வாக்குகள் இருக்குது. அதனால் அவங்களுக்கு 40 41 இடங்கள் கொடுக்கறது சரியாக இருக்கும்னு கொடுத்தாங்க.
ம்.
விஜய் இன்னும் நிரூபிக்கலை, தனக்கான தனக்கான வாக்கு வங்கி என்னது என்பதை நிரூபித்து விட்டால் அவர் எதிர்பார்க்குற அளவுக்கு கொடுப்பாங்கன்னு தான் பார்க்கலாம்.
ஓகே. நிரூபிச்சதுக்கு அப்புறம் என்ன இருக்கலாம்? ம் ம் ஓகே. கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட ஓராண்டு ஆயிடுச்சு. ஆனால் வந்து ஒரு அறிக்கை விட்டுட்டே இருக்காரு. பனையூர்லேயே உட்காந்து பண்ணையார் மாதிரி அரசியல்லாம் பண்றாருன்ற மாதிரி குற்றச்சாட்டுலாம் முன் வச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து நேற்று தினம் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து செய்தியாளர் சந்திச்சு பேசினாரு.
இல்லை, அதாவது அது ஒரு செய்தியாளர் சந்திப்பாகவே இல்லை.
ஒரு கட்சிக்கு ஒரு அறிவிப்பா.
போகிற வழியில் அவங்களுக்கு ஒரு அப்பீல் கொடுக்குறாரு. ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்ததில் அப்பீல் கொடுக்குறாரு.
ம்.
பத்திரிகையாளர் சந்திப்புனா கட்சி தொடர்பு பண்ணிங்க, press meet over press meet உட்காந்து கட்சியினுடைய கொள்கை, லட்சியம், யார் பிரதான எதிரி, யாரை வீழ்த்துறது, எந்த மாதிரி வியூகங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விதமான கேள்விகளுக்கும் அவர் பதில் சொல்லி ஒரு முழுமையான பத்திரிகையாளர் சந்திப்பை பண்ணிட்டாருன்னு சொன்னால் அவர் தேறிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் வரும்.
ஓகே. கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். ம் ம். ஓகே.
இது சும்மா போகிற போக்கில் ரெண்டு வார்த்தைகள் ஒரு வார்த்தைகள் பேசிட்டு போகிறதுங்கிறது அது பேட்டியாக இருக்காது.
யாரோ கேள்வி கேட்குறாங்க, கையை காட்டி ஆஃப் பண்ணுறாரு.
அது ஆமாம் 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 அது ஆமாம் அது நம்ம ஊடகவியலாளர் இது வரைக்கும் அவர் பார்க்காதவர் நம்மளை பார்த்துட்டாருன்னு சந்தோஷத்தில் கொடுத்த செய்தியாக தான் அதை நம்ம பார்க்குறோம்.
ம். ஓகே. சரி சார், நிறைய தகவல் எங்களுக்கு பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி நன்றி சகோதரர்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.